என்னது, Facebookல ஃபோட்டோஸ், வீடியோஸ், ஸ்டேட்டஸ் போட்டால் மார்க் மாமா காசு தராரா? ஆமாங்க, தராரு. இந்த ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட் டைம் வந்தது வந்து 2017 தான் Facebook monetization அப்படின்னு வந்துச்சு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரே ஒரு மீம், ஒரே ஒரு ஃபோட்டோ போஸ்ட் போட்டதுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தாரு மார்க் மாமா. சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த ஃபோட்டோ தான் அது. இது ஜஸ்ட்டு நான் எங்கே எடுத்தேன்னு கூட தெரில, சும்மா போஸ்ட் போட்டேன். இது ஒரு 10K likes வாங்குச்சு. பல லாங்குவேஜில் கமெண்ட்ஸில் பேசுனாங்க, எனக்கே புரியல. கடைசியில் பார்த்தா மார்க் மாமா இதுக்கு $120 கிட்ட கொடுத்தாரு ஒரே ஒரு ஃபோட்டோக்கு.
பாப்பா அடிச்சிருச்சு பாப்பா, 100 ரூபா. பாப்பா கோசாமி கை உள்ள.
Facebookல எப்படின்னா $100க்கு மேலே போனால் தான் உங்களுக்கு பேமெண்ட் கிரெடிட் ஆகும். ஸோ இது வந்து $120 போனால அந்த மாதம் பேமெண்ட் $140 கிட்ட இருந்தது. அரௌண்ட் ஒரு 10K to 12Kன்னு நினைக்கிறேன் எனக்கு ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்துச்சு. சரிடா, சூப்பராக இருக்குதடா, இது நல்லா இருக்குது இந்த ஐடியா, ஒரு ஃபோட்டோக்கே 10,000மான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிறையா ட்ரை பண்ணேன். கிடைச்சது என்னமோ பல்பு தான்.
விழுந்திருக்கா? விழுகாது.
இது சீட்டாட்டம் மாதிரி தாங்க இந்த மானிட்டைசேஷன் Facebookலனா உங்களுக்கு நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கணும், எது கிளிக் ஆகும்னு உங்களுக்கே தெரியாது. Facebookஐ பொறுத்த வரைக்கும் ஃபுல் டே உட்காந்திங்கன்னா கண்டிப்பாக அதுவும் ஒரு ரெவென்யூ பிளாட்ஃபார்ம் தான். ஆனால் நமக்கு டைம் கிடைக்கும் போது அப்பப்போ ஃப்ரீ டைமில் ஏதோ மீம்ஸு, ஸ்டேட்டஸு, அப்போ ஏதாவது ஒரு ட்ரெண்ட் ஆகும்போது நிறையா போஸ்ட் போடுவோம். எனக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாதத்தில் ஒரு 2 டைம்ஸ் வந்து எனக்கு ஒரு அமௌண்ட் கிரெடிட் ஆச்சு. சரி வாங்க, இதோட எலிஜிபிலிட்டி என்ன, யார் யாருக்கெல்லாம் Facebook monetization enable ஆகும்னு சொல்கிறாங்க. இது பொறுத்த வரைக்கும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண தேவையில்ல, அவங்களே உங்களோட பேஜோ உங்களோட ப்ரொஃபைலோ மானிட்டர் பண்ணுவாங்க. உங்களோட ப்ரொஃபைலில் ஃபாலோவர்ஸ் அதிகமாகிட்டே இருக்காங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட் வந்து 5000 மேலேயும் போயிட்டுருக்கு. 5000 இருந்ததுக்கு சில பேருக்குலாம் எலிஜிபிள் ஆகுது. 5000 மேலே போயிட்டு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுறாங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கே வந்து ப்ரொஃபஷனல் டேஷ்போர்ட்னு ஒரு ஐக்கான் எனேபிள் ஆகும். எனேபிள் ஆகிட்டு நீங்கள் எலிஜிபிளான்னு காட்டும். நீங்கள் அதுக்கு எலிஜிபிள் அப்படின்னா உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்காங்க, லைக்ஸு வீடியோஸ்க்கு நிறையா லைக்ஸு கமெண்ட்ஸ் அதிகமாக வருதுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபேஸ்புக்கே உங்களுக்கு ரிக்வஸ்ட் பண்ணுவாங்க, நாங்கள் உங்களுக்கு காசு தரோம், நீங்கள் ஒரு கிரியேட்டராக மாறுங்க அப்படின்னு. ஸோ அப்படி ரிக்வஸ்ட் வரும்போது நீங்கள் வந்து உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்க வேண்டிய வரும், டேக்ஸ் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் ஓகே எலிஜிபிள் ஆகிடுச்சுன்னா நீங்கள் போடுற எல்லா போஸ்ட், ஏன் நீங்கள் போடுற ஃபோட்டோ, நீங்கள் போடுற ஸ்டேட்டஸ், நீங்கள் போடுற வீடியோஸ், நீங்கள் போடுற ரீல்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் போடுற ஸ்டோரி முதற்கொண்டு மார்க் மாமா காசு தருவார்னா பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து செய்ய வேண்டியது செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரிஜினல் போஸ்ட் போடணுங்க. நீங்கள் உங்களோட ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும். நீங்கள் வேறு ஒரு ஃபேஸ்புக்கோட மீம்ஸோ எதையோ திருடி போட்டிங்கனாலோ இல்லை காப்பி பண்ணி நீங்கள் பேஸ்ட் பண்ணிங்கனாலோ அதுக்கு வந்து இப்போ வந்து அல்காரிதம் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. அப்படிலாம் நீங்கள் எது போட்டாலும் காசு வராது. கொஞ்ச வருஷங்களுக்கு முன்னாடி வந்துக்கிட்டு இருந்தது, பட் இப்போ வந்து அது அல்காரிதம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. அதை நீங்கள் ரீஎடிட் பண்ணி போட்டிங்கன்னா காசு வர வாய்ப்பு இருக்குது. அப்படியே எடுத்து போஸ்ட் பண்ணிங்கன்னா காசு வராது. அடல் கண்டென்ட் போடக்கூடாது, நியூடிட்டி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு காசு வராது. அதோட ஃபஸ்ட்டு ட்ரிக்கை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ தான் ஒரு சில வன்மங்களை நான் பண்ண விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நிறையா படங்களை பற்றி ரிவ்யூ எழுதியிருப்பேன். சில கம்பேரிசன், டேரக்டர்ஸ் கம்பேரிசன் போடுவேன். சில டைம் சில பேரை கலாய்ச்சி போட்டிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா யார் மேலேயும் எந்த வன்மமும் கிடையாதுங்க, எந்த உள்நோக்கமும் கிடையாது, யார் மேலே எந்த செலிபிரிட்டி மேலேயும் எந்த கோபமும் கிடையாது. இதெல்லாம் நான் போட்டது முழுக்க முழுக்க அது பணம் சம்பாதிக்க மட்டும்தான். ஏன்னா என்ன பண்ணால் காசு வரும்னு சில ட்ரிக்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து ஃபஸ்ட்டு ட்ரிக்கு சொல்கிறேன். உங்களோட போஸ்ட்டுக்கு கமெண்ட்ஸும் லைக்ஸும் அதிகமாக வருது, நிறைய பேர் உங்கள் கமெண்ட்டில் வந்து கமெண்ட்ஸ் போட்டுகிட்டே இருக்காங்க, டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னா அந்த போஸ்ட்டுக்கு அதிகமான காசு வருங்க. ஆமாங்க, நான் அதனால தான் சில பேரை கலாய்ச்சி போடுவேன். அதில் அந்த ஃபேன்ஸ் வந்து பொங்கி எழுந்து வந்து கமெண்ட்ஸில் திட்ட ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து அது ஆட்டோமேட்டிக்காக அல்காரிதமில் வந்து அமௌண்ட் ஜென்ரேட் ஆக ஆரம்பிக்கும். இதுதாங்க, வேறு நான் எந்த உள்நோக்கமும் கிடையாது. சரி, இதை யூடியூப்க்கும் நம்ம ஃபேஸ்புக்கும் கம்பேர் பண்ணிங்கன்னா யூடியூப் அளவுக்கு ரொம்ப இதில் ஸ்ட்ரிக்ட்டு கிடையாது. ஃபேஸ்புக்கை பொறுத்த வரைக்கும். யூடியூப்பில் இப்போது மானிட்டைஸ் எனேபிளுக்கே ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டாங்க. நம்ம சேனல்லே மானிட்டைஸ் இருந்தது போயிடுச்சு. ஏன்னா 3 மில்லியன் வியூஸ் இருக்கணும், 4K watch hours இருக்கணும், அது மாதிரி நிறையா யூடியூப்பில் மாற்றிட்டாங்க. ஆனால் ஃபேஸ்புக்கில் அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாதுங்க. ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கனால நீங்கள் ஓரளவு கிரியேட்டராக இருந்தாலே உங்களுக்கு வந்து அமௌண்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். சரி, இந்த அமௌண்ட்டோட சைக்கிள் எப்படி உங்களுக்கு பேமெண்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ப்ரொஃபைலை பொறுத்த வரைக்கும் 25th, every 25th வந்து பே அவுட்டுன்னு அந்த ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாதம் எவ்வளோ உங்களுக்கு வருமானம் வந்திருக்குன்னு பேமெண்ட், ஃபைனல் பேமெண்ட் வரும். ஒன்ஸ் $100 வர வரைக்கும் இதில் ஆட் ஆகிட்டு காமிச்சிட்டே வரும் உங்களோட ஃபைனல் பேமெண்ட் எவ்வளோ இருக்குது. அது சம்டைம் 3 மாதம் 4 மாதம் வரைக்கும் நீங்கள் $100 ரீச் ஆகாமல் கூட இருக்கும். உங்களுக்கு வந்து $100 தாண்டும் போது பேமெண்ட் கிரெடிட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைலுக்கு வர்ற அமௌண்ட்டும் பேஜுக்கு வர்ற ரீச்சும் வந்து அதிகம். பேஜ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஃபேஸ்புக் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை உங்களோட பேஜை வந்து நிறைய பேருக்கு ரீச் பண்ண வைப்பாங்க. ரெண்டுமே வேறு டிஃப்ரென்ஸ் வச்சுருக்காங்க. அது அவங்களோட அல்காரிதம் நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது. ஏன்னா நான் பேஜும் வச்சுருந்தேன், ப்ரொஃபைல் என்னோட ஓன் ப்ரொஃபைலுக்கும் மானிட்டைஸ் எனேபிள் ஆயிருக்கு, என்னோட பேஜஸ்க்கும் எனேபிள் ஆயிருந்தது. ப்ரொஃபைல் பேமெண்ட்டு பேஜையும் கம்பேர் பண்ணிங்கன்னா ரெண்டுக்கும் கொஞ்சம் வேரியேஷன் இருந்தது. அதாவது என்னென்னா ஸ்டோரின்னு சொல்லுவோம்ல, ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேமெண்ட் அதிகமாக வரும். இன்னொன்று, நீங்கள் வந்து ஒரு போஸ்ட்டு போட்டிங்கன்னா அது கொஞ்சம் லைக்ஸ் வர ஆரம்பித்து கமெண்ட்ஸ் வர ஆரம்பித்தாலே ஃபேஸ்புக்கே அதை எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போய் சஜஸ்ட் பண்ணுவாங்க, உங்களோட ப்ரொஃபைலை சஜஸ்ட் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜஸ். அடுத்து வந்து உங்களோட பேமெண்ட் வந்து $100 ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்து ரீச் ஆனதுலேருந்து ரீச் ஆன உடனே உங்களுக்கு பேமெண்ட் வருமானு கேட்டிங்கன்னா வராது. அந்த 25ஆம் தேதி உங்களோட பில்லிங் சைக்கிள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த 25ஆம் தேதின்னு எனக்கு 25ங்க, ஒவ்வொருத்தருக்கும் மாறுதானே எனக்கும் தெரியாது. இந்த 25 உங்களோட பில்லிங் சைக்கிள் டேட்டுக்கு அப்புறம் 15 நாளுக்குள்ளே உங்களுக்கு பேமெண்ட் வரும். ரீல்ஸுக்கு நீங்கள் போட்டிங்கனாலே அதோட பெர்ஃபார்மன்ஸுக்கும் உங்களுக்கு ஒரு காசு வரும். அதில் ஆட் ஆட் வந்து ஆட் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். அவங்க வந்து ஒரு பெய்டு ஆடுன்னு சொல்லுவாங்களே, வேற ஒரு கம்பெனியோட அட்வர்டைஸ்மெண்ட் உங்கள் வீடியோவில் பேஸ்ட் ஆகிறதுக்கு வந்து டைம் எடுக்கும். அது உடனே அந்த ஆப்ஷன் தரமாட்டாங்க. உங்களோட பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் நிறையா வீடியோ போடுறீங்க, உங்களோட ரீச் நல்லா இருக்குன்னா அப்போ தான் அந்த பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட் உங்களோட வீடியோவில் வரும். அது வந்துச்சுன்னா உங்களுக்கு நிஜமாலே பேமெண்ட் அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ரீல்ஸ் போட்டு அதோட ரீச்சுக்கு பெர்ஃபார்மன்ஸ்க்கே தனியாக அமௌண்ட்டும் தராங்க ஃபேஸ்புக்கில். எதுக்கு பேமெண்ட் வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேற ஒருத்தவங்களோட வீடியோ நீங்கள் டைரக்ட் ஷேர் பண்ணீங்கன்னா ஷேர் என்ற ஆப்ஷன் இருக்கும்ல, அதை ஷேர் பண்ணீங்கன்னா காசு வராது. அவங்களோட இமேஜை நீங்கள் அப்படியே ஷேர் பண்ணீங்கன்னா, அவங்களோட போஸ்ட்டில் மீம்ஸோ ஏதோ அப்படியே ஷேர் பண்ணீங்கன்னா காசு வராது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் இதில் அப்லோட் பண்ணால் மட்டும்தான் காசு வரும். வீடியோஸ்க்கு வந்து நீங்கள் அப்படியே எடுத்து போனீங்கன்னா காப்பி ரைட்ஸில் மாட்டிப்பீங்க. ஸோ இந்த தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க. டெய்லியும் ஒரு போஸ்ட் போட்டுட்ருக்கோம், என்னடா காசு வர மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் என்னால் சொந்தமாக நான் கிரியேட்டர் கிடையாது, நான் டெய்லியும் மீம்ஸ் போட்டுட்ருக்க டைம் இல்லை, இப்படி இருக்கும்போது நான் எப்படி சம்பாதிக்கலாம், அடுத்த பேஜ்லேருந்து நான் மீம்ஸ் எடுத்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அடுத்தவங்க போஸ்ட் எடுத்து போட்டு அதை நீங்கள் ப்ரொமோட் பண்ணி சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபேஸ்புக்கில் ஒரே ஒரு ஆப்ஷன் தான். நீங்கள் என்ன இது போட்டாலுமே ஸ்டேட்டஸாக முதல்ல டைப் பண்ணுங்கள். இந்த விஷயம் நல்லா இருக்கே சார், இதை நான் எதிர்பார்க்கல, photo in comment, link in comment அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிவிட்டு முதல்ல ஸ்டேட்டஸாக ஒரு டெக்ஸ்ட் ஸ்டேட்டஸாக போஸ்ட் பண்ணிவிடுங்க. கமெண்ட்டில் அவங்களோட லிங்க்கை நீங்கள் போடலாம், அவங்களோட ஃபோட்டோஸ் போடலாம். ஏன் சன் பிக்சர்ஸோட லிங்க்ஸ் எடுத்து போட்டால் கூட உங்களுக்கு காப்பிரைட்ஸ் வராது கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா. ஆனால் கமெண்ட்ஸில் அப்லோட் பண்ணிடாதீங்க. கமெண்ட்ஸில் அந்த லிங்க்கை நீங்கள் ஷேர் பண்ணலாம், இமேஜை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். கமெண்ட்ஸில் போடும்போது இது என்ன ஆகுதுன்னா, எல்லா உங்களோட ஃபோட்டோ இமேஜு வீடியோஸ்க்கு வர அமௌண்ட்டை விட நீங்கள் ஸ்டேட்டஸாக டெக்ஸ்ட்டு போடும்போது அதோட ரீச்சுக்கும் அதுக்கு வர காசும் ரொம்ப அதிகம். இது நானே பர்சனலாக டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். நம்மளால் டைரக்ட் டெய்லியும் மீம்ஸ் கிரியேட் பண்ண முடியாது, டெய்லியும் வீடியோ கிரியேட் பண்ணிட்டு இருக்க முடியாது. அடுத்த நல்ல போஸ்ட்டு நான் எப்போவுமே அந்த டைம்லேருந்து 2014லேருந்தே நான் போஸ்ட்டு ஃபேஸ்புக்கில் மீம் ஷேரர் தான். நான் நிறைய நல்ல நல்ல கண்டென்ட்டை ஷேர் பண்ணுவேன். ஸோ இப்படி இருக்கும்போது நிறைய கண்டென்ட், நல்ல நல்ல கண்டென்ட் கிடைக்கும். அதில் எப்படி சம்பாதிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸாக போட்டுருவேன், கமெண்ட்ஸில் அந்த லிங்க்கையும் ஃபோட்டோவும் கொடுத்துருவேன். ஸோ அந்த ஸ்டேட்டஸை நிறைய பேர் பார்க்கும்போது அதுக்கு வர்ற காசு ரொம்ப அதிகமாகவே வருது. சரி, இப்போ எனக்கு இது வரைக்கும் இந்த மாதம் எவ்வளோ வந்திருக்குன்னு உங்களுக்கு ஓப்பனாக காட்டுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் எனக்கு வந்திருக்கு. இன்னும் இது $100 ரீச் ஆகும்போது எனக்கு பேமெண்ட் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. முடிஞ்சாலும் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவுக்கு நம்ம FDFS பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் அடிக்கடி நிறைய பயனுள்ள வீடியோஸ் வரப்போகுது. ஸ்டேட்யூன்.